உம்பளச்சேரி கேட்டல் ஃபார்ம் யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு வணக்கங்க. நாம் இந்த பதிவில் காண இருப்பது உம்பளச்சேரியின இரண்டாம் மீட்டர் கறவை பசுங்க. இந்த கறவை பசு பார்த்திங்கன்னா கிடேரி கன்று இருக்குங்க. மாடு கன்று இரண்டுமே ஸ்ரீ சுத்தமாக இருக்குங்க. எந்த ஒரு தவறான ஸ்ரீகளும் கிடையாதுங்க. நல்ல குணங்க. பசுவை பொறுத்த வரைக்குமே மிக மிக நல்ல அமைதியான குணங்க. ஆண்கள் பெண்கள் குழந்தைகள் வரைக்கும் பிடிக்கலாங்க. யார் வேணாலும் பால் கறக்கலாங்க. கறவைக்கு பார்த்திங்கன்னா கால் அணைக்க தேவையில்லைங்க. ஒரு நாள் பால் அளவாக நான்கரை லிட்டர் வருங்க. நல்ல பால் வழி பசு, நல்ல தரமான பசுவும் கூடங்க. உடல்வாகு நல்ல உடல் அமைப்போடு இருக்குங்க. கொம்பமைப்பு பார்த்திங்கன்னா உச்சி கொம்பமைப்பு நல்ல அழகான கொம்பமைப்பாக இருக்குங்க. திமிழமைப்பு அப்படின்னு பார்த்திங்கன்னா நல்ல திமிழமைப்புங்க. உச்சி திமிழமைப்பாக இருக்கும். திமிழ் மட்டும் நல்லா தனியாக தெரிகிற மாதிரி நல்ல இரட்டை திமிழமைப்போடு இருக்குங்க. பார்த்திங்கன்னா நெத்தி பொட்டு வால்வெள்ளையோட ந சலங்கை புள்ளிகளோடு இருக்குங்க. கன்றும் பார்த்திங்கன்னா நல்ல கிடேரி கன்றாக இருக்குங்க. கன்றும் நல்லா வளர்த்து எடுத்திங்கன்னா நல்ல ஒரு மாடாக வளர்ந்து வருங்க. நல்ல திமிலேத்தத்தோட கன்று நல்ல தரமான கன்று, நல்ல சின்ன பொட்டு அமைப்போட நல்ல அருமையான கன்றுங்க கிடேரி கன்றில். பசுவோட உடல் அமைப்புலையும் எந்த குறையும் இல்லைங்க. நல்ல முக அமைப்பு நல்ல தெளிவான முக அமைப்போடு இருக்குங்க. ஒரு நல்ல தரத்தில் பால் வழியில் அமைதியான குணத்தில் உம்பளச்சேரியின பசு கிடேரி கன்றோடு வாங்கி வளர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் இந்த பசுவை தேர்வு செய்யலாங்க. இந்த பசு விற்பனைக்கு இருக்கும் இடம் பார்த்திங்கன்னா உம்பளச்சேரி கேட்டல் ஃபார்ம், நாகப்பட்டினம் மாவட்டம், வேதாரண்யம்ங்க. தொடர்பு எண் பார்த்திங்கன்னா nine seven five one five eight three eight four ஜீரோங்க. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல விற்பனை பதிவில் சந்திப்போம்.